தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகள் பாத்தீங்கன்னா வடக்கிலிருந்து வர்றவங்களை தவறா பேசுவாங்க. ஓ, உத்தரப்பிரதேஷ்காரனா பான்பராக் வாய. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எப்ப ஆட்சிக்கு வந்தாங்க, தொடர்ச்சியாக வடக்கு வடக்கு வடக்குனா அவர்கள் மோசமானவர். இன்னைக்கு பாருங்க, ஒரு மாதத்திற்கு முன்பு உத்தரப்பிரதேச மாநிலம் இந்தியாவிலே இரண்டாவது பெரிய பொருளாதார நாடாக மாநிலமாக தமிழகத்தை முந்தி அடித்து இரண்டாவது இடத்துக்கு போயிருக்கு. அங்க யோகி ஆதித்யநாத் என்கின்ற ஒரே மனிதன் உத்தரப்பிரதேசத்துக்கு முதலமைச்சராக நடந்த காரணத்தினால் ஐம்பது ஆண்டு காலமாக பார்க்காத வளர்ச்சியை ஏழு வருடத்தில் உத்தரப்பிரதேச வளர்ச்சியை பார்த்து இந்தியாவுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக உயர்ந்திருக்கிறது. முதல்ல மகாராஷ்டிரா, ஐம்பது ஆண்டு காலமாக இரண்டாவது இடத்தில் இருந்த தமிழகம் இன்னைக்கு மூன்றாவது வந்திருக்கின்றோம். கோபாலபுரத்திலே பிறந்தேன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக, கலைஞர் கருணாநிதியினுடைய மகன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆட்சியில் இருக்கான். எதுவுமே தெரியாம ஒருத்தர் தூக்கி உட்கார வச்சா என்ன ஆகும் என்பதை முப்பத்தி ஒரு மாசத்துல தமிழகத்திற்கு காட்டியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு சாதாரண என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு நம்ம குழந்தைய பயமுறுத்தி வச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்ல, சத்தீஸ்கர்ல பழங்குடி இனத்துல மலை மேல் இருக்கக்கூடிய குழந்தைகள் நீட்டுல பாஸ் ஆகி கவர்மெண்ட் டாக்டர் ஆக. அமெரிக்கா ரொம்ப தொலைவில் இருக்கு, சைனாவும் ரொம்ப தொலைவில் இருக்கு. இரண்டு நாடுகளையும் எட்டி பிடிக்கக்கூடிய அடித்தளம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஒன்பதுல நாம் போடக்கூடிய அடித்தளம். அதனால்தான் பிரதமர் அவர்கள் சொல்கின்றார், வளர்ந்த பாரதம், வளர்ச்சி அடைந்த பாரதம், விகசித் பாரதம்ங்கிறார். அது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு முடிவதற்குள்ள நம்முடைய குழந்தைகள் உலகத்தினுடைய முதன்மை நாடாக இருக்கக்கூடிய இந்திய நாட்டிலே வசிக்க போறாங்க. அதுக்கான தேவை. இந்த மாதிரி தலைவர் எல்லாம் ஒரு யுகத்துக்கு ஒரு தலைவன் கிடைப்பானா? தமிழ்நாட்டுக்காரங்க திமுக காரங்க சொல்றாங்க, நாங்க அதிகமா டெல்லிக்கு வரி கொடுக்கிறோம், டெல்லி எங்களுக்கு திரும்ப கம்மியா கொடுக்குது, இதை வைத்து அரசியல் பண்ணலாமான்னு தமிழகத்திலே சில திமுக காரங்க துடிச்சிட்டு இருக்காங்க. நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் சென்னைக்கு வந்தாங்க. ஒன்பது ஆண்டுகள்ல தமிழகத்திலிருந்து நாம் எவ்வளவு வரி கட்டி இருக்கின்றோம் மத்திய அரசுக்கு, எவ்வளவு பணம் திரும்ப தமிழகத்திற்கு வந்திருக்குன்னு ஒரு புள்ளி விவரத்தை சொன்னாங்க. நம்ம கட்டக்கூடிய இன்கம் டாக்ஸ், கார்பரேட் டாக்ஸ், இது போன்ற டாக்ஸ் எல்லாம் சேர்த்து ஆறு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் வரி கொட்டது. மத்திய அரசு திரும்ப நமக்கு ஒன்பது ஆண்டுகள்ல நமக்கு கொடுத்த பணம் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி மூன்றாயிரம் கோடி. எவ்வளவு வரி கொடுத்தோமோ அதை விட அதிகமா பணம் வந்திருக்கு. இதுல ஜிஎஸ்டி சேர்த்துலீங்க ஐயா. ஜிஎஸ்டி பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், நூறு ரூபாய் ஜிஎஸ்டி கட்டுறீங்கன்னா ஐம்பது ரூபாய் நேரடியா மாநில அரசுக்கு வந்து ஐம்பது ரூபாய் மத்திய அரசுக்கு போயிடும். மத்திய அரசுக்கு போற ஐம்பது ரூபாயில இருபத்தி ஒரு ரூபாய் நிதி கமிஷன் மூலமாக மறுபடியும் மாநிலத்துக்கு வந்துடும். இருபத்தி ஒன்பது ரூபாய் மத்திய அரசு கையில் இருக்கும். அப்படின்னா எழுபத்தி ஒரு ரூபாய் நீங்க கட்டுற ஜிஎஸ்டியில நூறு ரூபாய்க்கு எழுபத்தி ஒரு ரூபாய் மாநில அரசுக்கு திரும்ப வருது. இருபத்தி ஒன்பது ரூபாய் மோடி ஐயாவுடைய கைக்கு போகுது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டினுடைய விரிவாக்க பணிகளுக்கு மட்டும் நான்காயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய். நம்முடைய துறைமுகங்கள் எல்லாம் மேம்படுத்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடி. தேசிய நெடுஞ்சாலைகள் மேம்படுத்த எல்லா இடத்திலையும் நேஷனல் ஹைவே கொண்டு வருவதற்கு நாற்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி. கிராமப்புற சாலைகளை மேம்படுத்த மூன்றாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு கோடி. தமிழகத்திலே மோடி ஐயா முத்ரா திட்டத்தின் மூலமாக கொடுத்த கடன் மட்டுமே இரண்டு லட்சத்தி இரண்டாயிரம் கோடி. எம்எஸ்எம்இக்கு நாம் வழங்கிய கடன் மட்டுமே மத்திய அரசு இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி. அவர்களுக்காக மோடி ஐயா சுபநிதி திட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதிலே நாம் கொடுத்த கடன் மட்டுமே ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இதுவரை மொத்தமாக நாம் கொடுத்திருப்பது பதினோராயிரம் கோடி ரூபாய் பி எம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தில். இதை தவிர்த்து விவசாய மேம்பாட்டிற்காக மாநில அரசு கொடுத்திருக்கக்கூடிய நிதி பத்தாயிரத்தி நானூத்தி பதினைந்து கோடி ரூபாய். மீனவர்களுடைய மேம்பாட்டிற்காக கொடுத்திருக்கக்கூடிய நிதி இரண்டாயிரத்தி எட்நூத்தி இருபது கோடி ரூபாய். நகரத்துக்கு வெளியே நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், அம்மாக்கு சம்பளம் வருது, வார வாரம் சம்பளம் போடுறாரு மோடி ஐயா. இதுவரை தமிழகத்திற்கு மட்டுமே சம்பளமாக நாம் கொடுத்திருப்பது ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி ஆறு கோடி ரூபாய். பிரதமருடைய வீடு கட்டும் திட்டம், ஏழை தாய்மார்களுக்கு கான்கிரீட் வீடு, அதுக்கு மட்டுமே பதினாறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய். தமிழகத்தினுடைய சுகாதார மேம்பாட்டிற்கு பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய். கல்வி மேம்பாட்டிற்கு பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய். தமிழகத்தில் ஏழைகளுக்கான உணவு திட்டம், ஒரு கிலோ அரிசி அஞ்சு கிலோ பருப்பு பத்தாயிரம் கோடி ரூபாய். ஒன்பது ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு மட்டுமே பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் நம்ம கணக்கு.
இன்னைக்கு மதுரை முழுவதும் எல்லாம் பேசிக்கிறது, அண்ணே இங்க ஒரு வேலை நடக்கணுமா பத்திரப்பதிவு ஆபீஸ்ல திருப்பரங்குன்றத்துல கடவுளோட பெயர் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் இருக்கார், அவரை போய் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கமிஷன் கொடுத்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலையும் பத்திரம் இங்க பதிவு செய்வாங்க. இங்க மட்டும்தான் பத்திரப்பதிவுக்கான சார்ஜ் கொடுத்ததுக்கு அப்புறம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் சாதாரணமா ஒரு பத்திரத்துக்கு தமிழ்நாடு முழுவதுமே வாங்குறாங்க. அந்த ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பேர் என்னன்னா அது பேர் மூர்த்தி ஃபீ, அது பேர் மூர்த்தி ஃபீ. குறிப்பாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்த பிறகு பத்திரப்பதிவு துறையில ஊழல் என்பது இமாலய ஹைட்டை போய் தொட்டுக்கிட்டு இருக்கு. எட்டாயிரத்தி எட்நூறு ஹைட்டுக்கு மேல அது போயிட்டு இருக்கு. இன்னைக்கு மதுரை மாநகரத்திலிருந்து ஆரம்பித்து தமிழகம் முழுவதுமே பத்திரப்பதிவு துறையில புரோக்கர் லாபி மட்டும்தான் இருக்காங்க. அவர்கள் இன்னைக்கு தனியா பத்திரப்பதிவை தாண்டி ஏன் பவர் ஆஃப் அட்டார்னி இருக்கு. பவர் ஆஃப் அட்டார்னி இலவசமாக செய்யக்கூடிய வேலையை கூட இன்னைக்கு ஐயாயிரத்தி ஐநூறு கொடு, ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு கொடு, அப்படி பதிய வச்சு லட்சக்கணக்கான ரூபாயை தினமும் கூட கோடிக்கணக்கான ரூபாயை கொள்ளடிக்கிறான். அதெல்லாம் சாயந்தரம் அந்தந்த ஊருக்கு ஒரு புரோக்கர் இருக்கா, அவதை பிரிச்சு அதிகாரிகளுக்கு எவ்வளவு போகணும், அமைச்சர்களுக்கு எவ்வளவு போகணும் அப்படிங்கறது அந்தந்த ஊர்ல ஒரு புரோக்கர். அன்னைக்கு மதுரையை பொறுத்தவரை திருப்பரங்குன்றத்துல அந்த புரோக்கர் உட்கார்ந்திருக்கார், கடவுளுடைய பெயர் இருக்கக்கூடிய அந்த புரோக்கர். அதனால் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இன்னைக்கு பத்திரப்பதிவு துறையை பொறுத்தவரை அதை மிக மோசமாக, அது பண வசூல் செய்யக்கூடிய துறையாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. இது பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற காலத்துல எல்லா இடத்திலும் போராட்டத்தை கையில் எடுக்க போறோம். குறிப்பாக பத்திரப்பதிவுத்துறை அலுவலகங்களுக்கு வெளியே நாங்கள் போராடித்தான் இந்த சிஸ்டத்திலிருந்து திரும்ப மாற்ற வேண்டும் என்கிற நிலைமை வந்தால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம், தயாராயிட்டோம். இது மதுரை சார்ந்த பிரச்சனை அல்ல. பத்திரப்பதிவுத்துறை என்பது தமிழ்நாடு முழுவதுமே புரோக்கர்களுடைய கையில் இருக்கு, அதிகாரிகள் கையில எங்கேயுமே இல்லைங்க. இன்னைக்கு டிவிஏசி எங்கெங்கேயோ போறாங்க, யார் யாரையோ பிடிக்கிறாங்க. ஒரு ஒரு பத்திரப்பதிவு துறையில போய் அதிகாரிகளை ரைடு பண்ணா டெய்லி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போனா கட்டுக்கட்டா பணம் கிடைக்கும். அஞ்சு மணிக்கு முன்னாடி போகணும். டெய்லி வசூல் பண்ணக்கூடிய ஒரு பத்திரத்திற்கு குறைந்தபட்சம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா மூர்த்தி ஃபீ. அதை எடுத்து கணக்கு போட்டாவே தமிழ்நாட்டுடைய கடன் ஒரு பக்கம் எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி சொல்றோம். இன்னைக்கு இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமா தமிழகம் இருக்கு. இவங்க இன்னைக்கு போய் பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் அந்த ஆபீஸ்ல ரைடு பண்ணாவே, இந்த புரோக்கர்கள் வீட்டுல ரைடு பண்ணாவே தமிழ்நாட்டினுடைய கடனை, பெரும்பான்மையான கடனை அடைக்க ஆரம்பிச்சிடலாம். எதையும் பத்திரிகை நண்பர்கள் கணக்கில் எடுத்து நீங்க போய் பார்க்கணும். பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா, மக்கள் வெளியே வர்ற மக்கள்கிட்ட பேட்டி எடுத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு மோசமாக தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த மூன்று விஷயங்களை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. ஒன்று, குறிப்பாக போக்குவரத்து துறை தொழிலாளர் யூனியன் நடத்தக்கூடிய ஸ்ட்ரைக்கு, அடுத்து நம்முடைய மதுரையை சார்ந்த நம்முடைய ஜல்லிக்கட்டு மைதானம், அப்புறம் பத்திரப்பதிவு துறை. இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருந்தா கேளுங்கன்னே பதில் சொல்றேன்.
பாரத பிரதமரின் சாலையோர வியாபாரிகளுக்கான கடன் பயனாளி திருமதி சுகந்தி அவர்கள். பாரத பிரதமரின் இலவச இலவச எரிவாயு திட்டம் திருமதி கங்கா அவர்கள். பாரத பிரதமரின் மலிவு விலை மக்கள் மருந்தகம் திரு வாசு அவர்கள். பாரத பிரதமரின் முத்ரா கடன் திட்டம் திரு செல்வமணி அவர்கள். பாரத பிரதமரின் இலவச எரிவாயு திட்டம் திருமதி லாவண்யா அவர்கள். பாரத பிரதமரின் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் திரு குமாரவேல் அவர்கள். பாரத பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலமாக பலன் பெறும் அஞ்சு லட்சம் ரூபாய் பலன் பெறும் திரு சஜித் அவர்கள். பாரத பிரதமரின் வித்யா லட்சுமி கல்வி கடன் பெறுபவர் திரு ஹரி கோகுல் அவர்கள். பாரத பிரதமரின் விவசாய நல நிதி பெறுபவர் திருமதி மகேஸ்வரி அவர்கள்.